பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்திய ஒரு முக்கியமான மீட்டிங்கில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களும் பங்கேற்றிருக்காங்க. பல பிரபலங்கள் வந்து இந்த மீட்டிங்கில் பங்கேற்றிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக இந்த மீட்டிங்கில் பங்கேற்றிருக்காங்க. இது என்ன மீட்டிங் அப்படிங்கிறது பற்றி நரேந்திர மோடி அவர்களே ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொழுதுபோக்கு, படைப்பாற்றல் மற்றும் கலாச்சார உலகத்தை ஒன்றிணைக்கும் உலகளாவிய உச்சி மாநாடான வேவ்ஸ் ஆலோசனை குழுவின் விரிவான கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றது. ஆலோசனை குழுவின் உறுப்பினர்கள் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த சிறந்த நபர்கள். அவர்கள் தங்கள் ஆதரவை மீண்டும் வலியுறுத்தியது மட்டுமல்லாமல் இந்தியாவை உலகளாவிய பொழுதுபோக்கு மையமாக மாற்றுவதற்கான நமது முயற்சிகளை எவ்வாறு மேம்படுத்துவது என்பது குறித்த மதிப்புமிக்க உள்ளீடுகளையும் பகிர்ந்துள்ளனர். இவ்வாறு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. சினிமா துறைக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் ஆற்றிய அந்த பங்கு அப்படிங்கிறத நம்ம கணக்கு பண்ணவே முடியாது. தமிழ் சினிமாவை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்ததில் Superstar Rajinikanth அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இந்த மாதிரி சிறந்த சாதனை பண்ணவங்க, சிறந்த நபர்கள்ட்ட நம்ம வந்து இந்த ஆலோசனை பண்ணும்போது அவங்கக்கிட்ட இருந்தும் நிறைய ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. தலைவர் Rajinikanth அவர்களும் தனது சிறப்பான ஆலோசனையை அந்த கூட்டத்தில் தெரியப்படுத்தியிருக்காங்க. பிரதமர் மோடியே அழைத்து பேசுவது அப்படிங்கிறதெல்லாம் Superstar Rajinikanth அவர்களுக்கு சாதாரண விஷயம். ஏன்னா மோடி அவர்களே தலைவா அப்படின்னு தான் தலைவரை கூப்பிடுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வந்து சாதாரண நிகழ்வு தான். ஆனால் நிறைய பேருக்கு இது வந்து கனவு தான்.